Hello viewers, welcome back. என்னதான் தினந்தோறும் நம்ம ஏகப்பட்ட விஷயங்களை கடந்து போனாலும் சில நேரங்கள்ல பல சம்பவங்கள் நம்மளை அதிர்ச்சியில உறைஞ்சு போக வைக்கும். அதெல்லாம் கேமராவில பதிவாகாம இப்படி நடந்திருக்குன்னு சொன்னா நம்பவே மாட்டோம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு டாக்டர் அப்பாவுக்கு செஞ்ச விஷயத்துல இருந்து கடத்தப்பட்ட அந்த லேடி எஸ்கேப் ஆன வரைக்கும் உலகம் ஃபுல்லா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய ரொம்பவே ஷாக்கிங்கான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கிலாந்து பிர்மிங்ஹாம்ல இருபத்தைந்து வயதான பிரிட்னி டிக்ஸ்ங்கிற பொண்ணுக்கு நடந்த சம்பவம் தான் இது. இந்த பொண்ணு ஒருத்தன் துப்பாக்கி முனையில மிரட்டி அந்த பொண்ணுடைய கார் பேக் சைட்லயே அடைச்சி கடத்திருந்தான். ஆனா கார் ஒரு கேஸ் ஸ்டேஷனை கிராஸ் பண்ணும்போது அந்த பொண்ணு எப்படி தப்பிச்சிருந்தான்னு பாருங்க. உள்பக்கமா இருக்கக்கூடிய லிவரை இழுத்து ஓபன் பண்ணதும் கார் ரன்னிங்ல இருக்கும்போதே குதிச்சு தப்பிச்சிருந்தாங்க. உடனே அங்கிருந்த கேஸ் ஸ்டேஷன் உள்ள போய் ஹெல்ப் கேட்டதும் அவர் போலீஸ்க்கு கால் பண்ணியிருந்தாரு.
Uh, call police, call police, call police, call police.
இந்த சம்பவம் ஃபுல்லாவே அங்கிருந்த சிசிடிவில பதிவாகி இருந்தது. அந்த பொண்ணுடைய தைரியத்துக்கு கிரேட் சல்யூட். CHENNAI கீழ்பாக்கில் ஒரு ஹாஸ்பிட்டல் நடந்திருந்த அதிர்ச்சியான சம்பவம் தான் இது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டாக்டர் ஜெயசுதா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிற தன்னோட அப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. தான் அப்பா கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி எல்லாரையும் வெளியே போக சொன்ன கொஞ்ச நேரத்துல உள்ள மறைச்சு வச்சிருந்த ஒரு சொத்து பத்திரத்தை வெளியெடுத்து தன்னோட அப்பாவை மிரட்டி அதுல கையெழுத்து வாங்க முயற்சி பண்ணியிருந்தாங்க. அவர் கையெழுத்து போட மறுத்ததுனால வலுக்கட்டாயமா அவர் கைரேகைய அந்த பத்திரத்துல பதிவு பண்ணிட்டு விரல்ல இருந்த மையையும் தடயமே இல்லாம அழிச்சிடுறாங்க. ஆனா அதோட முடியல. அடுத்துதான் இதை விட அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருந்தது. பெட் பக்கத்துல தான் அப்பாவுக்கு போயிட்டு இருந்த ஐவி லைனை கட் பண்ணி ரத்தத்தை சொட்ட விட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருந்தா. இவங்க நடவடிக்கைகளை வெளியிருந்து பார்த்த நர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணதுல டாக்டர் திடீர்னு உள்ள நுழைஞ்சிடறாரு. அவ்வளவுதான், உடனே தன் மகன்களோட அங்கிருந்து எஸ்கேப். ஒரு டாக்டர் சொத்துக்காக தான் அப்பாவே கொலை பண்ண நினைச்ச சம்பவம் உண்மையிலேயே அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. KERALA கோழிக்கூர்ல நடந்த ஷாக்கிங்கான சம்பவம் தான் இது. யாருனே தெரியாத ஒருத்தன் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி ரோட் சைட்ல கூடவே நடக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த பொண்ணும் யாரோ நடந்து போறாங்கன்னு பெருசா கண்டுக்கல. ஆனா ஒரு கட்டத்துல அந்த பொண்ணை நிறுத்தி தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிடுறான். அந்த பொண்ணு கத்தி உதவி கேட்க ஆரம்பிக்கிறா. அதனால பயந்து அந்த பொண்ணை விட்டுட்டு அங்கிருந்து ஓடிடுறான்.
இந்த சம்பவம் ஃபுல்லாவே அங்கிருந்த சிசிடிவில பதிவாகி இருந்தது. அதை வச்சு போலீஸ் இவனை உடனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனா பட்ட பகல்ல இவ்வளவு தைரியமா தப்பு பண்றது மனசை பதப்பதக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். மகாராஷ்டிரா பல்தானாங்கிற இடத்துல நடந்த சம்பவம் தான் இது. ஒருத்தங்க உள்ள பெட்ரோல் பங்க்ல பாட்டில கொண்டு போய் அதுல பெட்ரோல் ஃபில் பண்ண சொல்லி கேட்டிருக்கான். ஆனா பாட்டில பெட்ரோல் தர மறுத்துட்டாங்க. அதனால கோவமான இவன் என்ன பண்ணிருந்தான்னு பாருங்க. அந்த பெட்ரோல் பங்க் ஓனர் கேபின் உள்ள மூணு பாம்பு வெளியே விட்டுருக்கான். இதை பார்த்து அங்கிருந்து எல்லாரும் அரண்டு போயிடுறாங்க. மூணுல ரெண்டு விஷம் உள்ள பாம்பும் ஒரு சாதாரண பாம்பும் இருந்திருக்கு. உண்மையிலேயே இப்படி பழி வாங்கினது பார்க்க கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்குல்ல. அடுத்த நிகழ்வை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ குயிக்கா வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்காவுடைய மில்வக்கிங்கிற சிட்டியில் நடந்த சம்பவம் தான் இது. அங்குள்ள ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல மெலிசா ஸ்மித்துங்கிற லேடி தன்னோட எஸ்யூவி காருக்கு கேஸ் ஃபில் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பிளாக் கார்ல இருந்து இறங்கின ஒருத்தன் திடீர்னு காருல ஏறி காரை திருட முயற்சி பண்ணியிருந்தான். உடனே அதை பார்த்த அந்த லேடி என்ன பண்ணிருந்தாங்கன்னு பாருங்க. மெலிசா தான் கார் மேல ஏறி கட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. திருட என்னதான் கீழே தள்ளணும்னு முயற்சி பண்ணாலும் அவங்க விடவே இல்லை. இதை பார்த்த திருடன் உடனே கார்ல இருந்து இறங்கி எஸ்கேப் ஆயிட்டான். உண்மையிலே இந்த லேடியோட தைரியத்தை பாராட்டி தான் ஆகணும். வளரி எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம நிறைய இடங்களை பார்த்திருப்போம். ஆனா ஈரோட்டை சேர்ந்த வஜ்ரம் வாரியஸ்ங்கிற யூடியூப் சேனல்ல மாஸ்டர் எஸ் காமராஜ்ங்கிறவர் கோடார மாதிரியான வளரி வச்சு என்ன பண்ணிருந்தாருன்னு பாருங்க. இதை பார்க்கவே வியப்பா இருக்குல்ல. இவங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட வித்தியாசமான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கணும்னா அந்த யூடியூப் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பைக்ல இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறதெல்லாம் ரேஸ்ல தான் பார்த்திருப்போம். ஆனா நம்ம ரோட்ல அந்த ஸ்பீட்ல போக முடியுமா என்ன? பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி ஃபிளைஓவர்ல ஒருத்தர் தன்னோட இருபத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள சூப்பர் பைக்ல எந்த அளவுக்கு வேகமா போயிருந்தாருன்னு பாருங்க. ஹெல்மெட்ல கோபுரோ கேமரா மாட்டினபடி பைக்கை ரொம்பவே வேகமா ஓட்டிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் ஸ்பீடை டச் பண்ணியிருந்தது. இந்த வீடியோ இன்டர்நெட்ல வைரல் ஆகி அதை பெங்களூர் போலீஸும் பார்த்து போலீஸ் அந்த நபரை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி பைக்கை சீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் யாராச்சும் தெரியாதவங்க வந்தா குலைக்கிறது சாதாரணம் தான். அந்த மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு வீட்டுக்கு கொரியர் டெலிவரி பண்ண வந்த லேடியை பார்த்து குக்குங்கிற நாய் குலைச்சிருக்கு. அதுக்கு அந்த நாயை பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சு விரட்டி இருந்தாங்க. அந்த நாய் வலியில துடிச்சிருந்திருக்கு.
இதை பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. ஓனர் இந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து போஸ்டல் சர்வீஸ்ல அந்த லேடியை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. இங்க அந்த கண்ணுக்குட்டியை காப்பாத்துறதுக்காக வேகமா அந்த லாரி டிரைவர் சடனா பிரேக் போட்டதுல என்ன நடந்ததுன்னு பாருங்க. அவர் வந்த வேகத்துக்கு லாரி நூத்தி ஐம்பது டிகிரி சுழண்டு போய் நின்றுது. நல்ல வேளையா பின்னாடி இருந்து எந்த ஒரு வண்டியும் வரல, இல்லனா நிலைமையே வேற. மகாராஷ்டிரால நைட் டைம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே விளையாண்டுருந்த ஒரு பையனுக்கு நடந்த ரொம்பவே அதிர்ச்சியான சம்பவம் தான் இது. அங்கிருந்த பசங்க எல்லாம் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த பையன் ஷூலேஸ் கட்டுறதுக்காக அங்கிருந்த கார் பக்கத்துல நீல் டவுன் பண்ணியிருந்திருக்கான். சரி, அந்த நேரம்னு பார்த்து அந்த பையன் இருக்கிறத கவனிக்காத லேடி காரை மூவ் பண்ணி வெளியே எடுக்கும்போது என்ன நடந்ததுன்னு பாருங்க. கார் அந்த பையன் மேல ஏறி இறங்கி இருந்தது. ஆனா அசால்ட்டா எழுந்து அந்த பையன் எதுவும் நடக்காத மாதிரி ஓடிடுறான். அதை பார்க்க அதிர்ச்சியா தான் இருந்தது. லக் அந்த பையனுக்கு உச்சத்துல இருந்து இருக்குன்னு தான் சொல்லணும். இங்க ஒரு பஸ் டிரைவர் டோல் மாதிரி வந்து திடீர்னு பஸ்ஸை திருப்ப முயற்சி பண்ணியிருந்தாரு. அப்போதைக்கு அதிகமா வண்டிங்க வரல. ஆனா கொஞ்ச நேரத்துல என்ன நடந்ததுன்னு பாருங்க. அந்த இடமே இந்த பஸ்னால ஃபுல்லா டிராபிக் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.